பாப்யாம் யா தேவி சர்வமங்கள யா தேவி சர்வமங்களா
மேடம் ஓரம் வாங்க ப்ளீஸ். உங்களை தான் சொல்கிறேன். ஃபோன் வச்சுட்டு இருக்கீங்களே, நாங்கள் எப்படி எடுக்கிறது? எடுக்கணுமா வேணாமா? ஓரம் வாங்க. நீங்கள் தான் இருக்கீங்க ஃபுல்லாக ஃப்ரேமில்.
ஆ
சாம்ராஜ
ப்ளூ ஷர்ட்
ஆதுன்யா நமோ வாக்த சமஸ்த திருக்ஷைத்வாராசி பரமேஸ்வர பரமேஸ்வர
சார் பின்னாடி எடுக்கணுமா வேணாமா சார்? சார் பின்னாடி ஃபுட்டேஜ் எடுக்கணுமா வேணாமா சார்?
அண்ணா கொஞ்சம் ஓரம் வேணாம், இப்படி நின்னா எப்படி எடுக்கிறது?
பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் யுகாभ्यां शुभे शोभने सुमुहूर्ते अद्य ब्रह्मणः द्वितीयपरार्धे श्वेतवराकल्पे वैवस्वतमन्वन्तरे अष्टाविगं तमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे वीरोह दक्षिणे पादौ श्रीमान् श्रीमतः यजमानस्य चित्रनाम
எல்லாம் இந்த பக்கம் திரும்புங்க.
प्रार्थनां समर्पयामि। ॐ गणानां गणानां त्वा गणपतिं नमामहे कविं कवीनाम् उपमस्तवस्त्रमं ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पत आनशृण्वन् मोदिवः नमो व्रातपतये नमो गणपतये नमः प्रमदपतये नमस्ते अस्तु लम्बोदराय एकदन्ताय विघ्नविनाशने शिवसुताय श्रीवरदयामि। तत्पुरुषाय विद्महे महादेवाय धीमहि तन्नो रुद्र प्रचोदयात्। आत्मन् कलशे पार्वती परमेश्वरं ध्यायामि आवाहयामि स्थापयामि पूजयामि। महागणपति महालक्ष्मी च देवता कुलदेवता नमः। यत्र सिंह ध्यायामि महागणपतिमावाहयामि स्थापयामि पूजयामि। प्रणो देवी सरस्वती அகஜான பத்மார்க்கம் கஜான பக்கமிஷம் அநேகம் தெளித்தேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலம் சன் கோலம் யோனியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா வாக்குண்டா மலமுண்டா நல்ல மாமன்னா மாமலர பூக்குண்டா வீடடங்காமல் தும்பிக்கை யான் பாதம் சார்வாய் தமக்கு.
முக்கியமான ஸ்லோகம் போயிடுச்சு.
இப்படி பண்ணீங்கன்னா பேசுறதுக்கு சொல்ல விட முடியும்.
லக்ஷ்மி பரிபாலயா சித்தி லக்ஷ்மீர் மோக்ஷ லக்ஷ்மி ஜெயலக்ஷ்மி சரஸ்வதி ஸ்ரீலக்ஷ்மி வரலக்ஷ்மி பிரசன்னம் சர்வதா.
நான் ஃபோனை இறக்குங்கண்ணா கீழே.
ஸ்வேதார்க்க மகாகணபதே ஸ்வேதார்க்க மூலாய வாசுதேவாய ரக்ஷ பிரஜாபரசாங்க சேகராய மாலாதேகிருதாய காம் கீம் கூம் கங்கணபதயே வரசித்தி மகாகணபதயே நம. கல்யாணார்த்தகாத்ராய காமிதாட்ச பிரதாயினி ஸ்ரீமது வெங்கடநாதாய ஸ்ரீனிவாசாய மங்களம். யட்சாய குபேராய வைஸ்ரவணாய தனதான்யாதிபதயே சர்வம் சமர்த்தம் மே தேகிதாவய ஸ்வாஹா. சுப்பிரமணியோகம் சுப்பிரமணியோ கார்த்திகேய வித்மஹே சத்யச்சாதிமே
ராஜாய பிரசன்யதாயினே நமோ வயம் வை ரமணாய குர்மகே சமகாமாய
காமான் காமகாமாய மஹ்யம் காமேஸ்வர வை சிரவணோ ததாது குபேராய வை.
வை.
சதமானம் பவதி சதாய புருஷ சதேந்திரய ஆயுஷ்யேவேந்திரய.
ஃபோன்ல எடுக்கிறவங்களாம் மேலே போய்ப்பா.
மண்டை தான் இருக்குது.
ரெண்டு மாலை என்ன மூணு மாலை.
ஃபுல்லா முன்னாடியே உட்காந்துட்டாங்க.
இங்க பாருங்க, பின்னாடி எல்லாம் கொஞ்சம் கீழே இருங்க.
ஃப்ரெண்டு, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க மலேசியாவில். அதில் இவரும் ஒருத்தர். அவர் வந்து ஒரு டைரக்டர் கூப்பிட்டு வந்தார், ஷாரிஃப் ஷரீஃப். ஷரீஃப் வந்து ஒரு கதை சொன்னார். ரொம்ப யூத்ஃபுல்லாக இருந்தது. ஒரு வித்தியாசமான ஒரு ஹாரர் ஃபிலிமு. அது என்னோடய கேரக்டரும் எனக்கு ரொம்ப பிடிச்சிது. அதனால தான் நடிக்க ஒத்துக்கிட்டேன். அந்த படத்தின் பூஜை இன்னைக்கு you are next. ரொம்ப ஃபஸ்ட் டைம் பண்ணுறாரு. பட்டு ஷார்ட் வைஸ் கதை சொன்னார். அவருக்கு தெரிஞ்ச வகையில் ரொம்ப வித்தியாசமான ஒரு கதை, யூத்ஃபுல்லான ஒரு கதை. சரி, யூத்துங்களாக இருக்கப்பா என்ன எதுக்குப்பா போடுறேன்னா, இல்லை உங்களை யூத்தாக மாற்றி காமிக்கிறேன் அப்படிங்கிறாரு. தெரியல, அது எங்கே அங்கே போனால் தான் தெரியும் எந்த அளவுக்கு மாற்ற போகிறாரு அப்படின்னு. Anyway, it's an interesting subject. அதனால தான் நான் ஒத்துக்கிட்டேன். அந்த படத்தினுடைய பூஜை இன்னைக்கு.
இவர் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய பேரன். அவர் ஸோ எல்லோரும் பெரியவங்கெல்லாம் இருந்து ஆசீர்வாதம் பண்ணியிருக்காங்க. எல்லா ப்ரொடியூசர் ப்ரொடியூசர் வந்து ஃப்ரம் பெங்களூர். எல்லாம் ஒரு ஒரு கூட்ட ஒரு ஃபேமிலியாக இருந்து அதான் ஒரு கூட்டாக இருந்து பண்ணுறாங்க. இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் என்று உங்களை போல் நானும் சாமியை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த படம் பொறுத்த வரைக்கும் சத்தியமாக சொல்லணுன்னா ஒரு மிஸ்ட்ரியாகவே இருக்குது எனக்கு. ஏன்னா ரொம்ப லாஸ்ட் மூமெண்ட்டில் தான் திடீர் திடீர்னு ஒரு கதையை சொல்லி ஓகே பண்ணாங்க. ஸோ நியூ டீம்னு தெரிஞ்சிச்சு அண்ட் காஸ்டிங் நல்லா இருக்குது. ஸோ கதை ஆப்வியஸ்லி it's a horror மிஸ்ட்ரிங்கும்போது எல்லாருக்குமே பிடிக்கும். ஸோ இந்த ஜானரில் என்ன மாதிரி நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு இந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் மீட் அப் பண்ணும் இந்த படம் அப்படிங்கிறதுல டவுட்டே இல்லை. ஸோ எல்லாருமே விஷ் பண்ணுங்கள். Thank you.
திருவள்ளுவரின் பாதம் பணிந்து இங்கு வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் காலை வணக்கம். வலையொலி நண்பர்கள் அனைவருக்கும் ஆஹ், இனிய காலை வணக்கம். மிக்க மகிழ்ச்சியா இருக்கு. உங்க எல்லாரையும் ஒண்ணா பார்க்கும்பொழுது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. சார் கிளம்பிட்டாங்க. நிறைய விஷயங்கள் பேசணும்னு நினைச்சேன், பேச முடியல. இந்த படத்தை பத்தி நான் எதுவுமே சொல்ல போறது இல்லை, you are next மூவியை பத்தி. ஏன்னா படம் முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க பார்த்து நிறைய விஷயங்கள் படத்தை பத்தி பேசுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. டைரக்டர் ஷெரீப் அவர்களுக்கும் எனக்கும் நட்பு பார்த்தீங்கன்னா ஏழு வருட கால நட்பு. அதாவது தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய் வருத்த கூலி தரும் அப்படிங்கிற மாதிரி முயற்சியின் பலனாதான் இந்த படம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு நான் நம்புறேன். எங்களுடைய ப்ரொடியூசர்ஸுமே வந்து மொய்தீன் அவர்கள், மொய்தீன் காதர் அவர்கள் மற்றும் மணி சார் அவர்கள் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சூப்பரான ப்ரொடியூசர்ஸ். அதே மாதிரி எங்க டைரக்டரும் நல்ல டைரக்டர், நல்ல டீம். ஆக்சுவலி இங்க வந்திருக்கக்கூடிய என்னுடைய சக நடிகர் நடிகைகளுக்கும் ஆஹ், ஆஹ், இங்க வந்து பார்த்ததுல ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு கொடுத்துட்டே இருங்க. படம் வெளி வந்து நிறைய நாள் ஓடும், அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. அப்பவும் உங்களுடைய எல்லாருடைய சப்போர்ட்டுமே எங்களுக்கு வேணும். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.